பொள்ளாச்சியில் சட்டமேதை அம்பேத்கரின் நினைவு தினத்தை முன்னிட்டு தபால் நிலையம் அருகே பொள்ளாச்சி தெற்கு நகர திமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி மற்றும் kovai தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் மலரஞ்சலி செலுத்தினர். நகரமன்ற தலைவர் சியாமலா நவநீத கிருஷ்ணன், மாநில தகவல் தொழில்நுட்ப இணை செயலாளர் டாக்டர் மகேந்திரன், கழக சட்டத்திருத்த குழு உறுப்பினர் தென்றல் செல்வராஜ், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சபரி கார்த்திகேயன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த MP Eswarasamy நேற்று நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தின் விவரங்களை விளக்கினார். TR Balu மற்றும் கனிமொழி தமிழகத்திற்கு நடைபெறும் அநீதிகளை சபையில் எடுத்துரைக்க கோரிய போதும் சபாநாயகர் காலதாமதம் படுத்தியதாக அவர் கூறினார். தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த எம்பிக்களும் கூட்டணி கட்சிகளும் ஒன்றிணைந்து மாநில மாண்பை காக்கவும் ஜனநாயகத்தை சீர்குலைக்க காத்திருக்கவும் வலியுறுத்திய போதும் பாஜக ஒன்றிய அமைச்சர் அதனை பதிவு செய்ய விடாமல் இடையூறு செய்ததாக குறிப்பிட்டார். மேலும் அக்கோவிலில் அனைத்து சம்பிரதாயங்களும் ஆகம விதிப்படி நடைபெற்று வந்ததாகவும், இருந்தபோதும் பாஜக திராவிட அரசு இந்துக்களுக்கு எதிரானது என்ற போலி தோற்றத்தை ஏற்படுத்த முயல்கிறது என அவர் குற்றம் சாட்டினார். தமிழகத்தின் உரிமைகள் தொடர்பான நியமன கோரிக்கைகளை சபையில் பதிவு செய்த அனைத்து எம்பிக்களும் ஒன்றிணைந்து செயல்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும் என்று ஈஸ்வரசாமி தெரிவித்தார்.
கூடாது என்கின்ற அடிப்படையில் அந்த நடவடிக்கையில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற அவையிலே இது குறித்து நாடாளுமன்ற அவையினுடைய குழு தலைவர் மாண்புமிகு அண்ணன் TR Balu அவர்களும் அக்கா கனிமொழி அவர்களும் அவையிலே தமிழ்நாட்டுக்கு இழைக்கக்கூடிய அநீதிகளை அவையிலே பதிவு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதற்கு செவி சாய்க்காமல் அந்த அவையில் இருக்கக்கூடிய மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் காலம் கொடுக்காமல் இழுத்தார்கள். நமது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டணி கட்சியினோடு சேர்ந்து நமது தமிழ்நாட்டினுடைய மாண்பை குலைத்து ஜனநாயகத்தை காக்க வேண்டும், ஜனநாயகத்தை சீர்குலைக்கக்கூடாது என்கின்ற கோரிக்கையும் வலியுறுத்தி, அதே நேரத்தில் ஆகம விதிப்படி அந்த திருக்கோவில் அனைத்து சம்பவங்களும் நடைபெற்று முடிந்திருக்கிறது என்று தெரிவித்து அந்த நாடாளுமன்ற அவையிலே குரல் எழுப்பி அந்த சபாநாயகர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தோம். அதற்கு பின்பாக அந்த அவையிலே பதிவு செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. அந்த பதிவு செய்கின்ற நேரத்திலும் கூட பாரதிய ஜனதாவை சேர்ந்த அந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய அமைச்சர் அவர்கள் குறுக்கீடு செய்து அந்த அவையிலே வந்து நியாயமான குறைகளை கோரிக்கைகளை பதிவு செய்ய விடாமல் தடுத்தது மட்டுமல்ல, ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, மாண்புமிகு அண்ணன் தளபதியோட அரசு இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகின்றது போன்ற ஒரு சித்தாந்தத்துக்கு எதிராக செயல்படுவது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சித்தார்கள். ஆக ஒட்டுமொத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்த அவையிலே தமிழ்நாட்டை மாண்பை காக்கின்ற வகையில் நேற்றைய தினம் செயல்பட்டு நமக்கு இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய அநீதியை அவையிலே பதிவு செய்து வந்திருக்கிறோம் என்று சொல்லிக்கொள்கிறேன்.